வணக்கம் மக்களே. இங்கிலாந்துக்கு எதிரான நாலாவது டெஸ்ட் போட்டியோட கடைசி நாள்ல இந்திய அணியுடைய ஆல்ரவுண்டர் JADEJA திரும்பவும் ஒரு முறை தன்னுடைய அபாரமான பேட்டிங்கால அணிய சரிவுல இருந்து மீட்டிருக்காரு. அவருடைய இந்த நிதானமான ஆட்டம் மற்றும் சதம் சமூக ஊடகங்கள்ல ரசிகர்களுடைய பாராட்ட பெற்றிருக்கு. இந்த தொடர்ல JADEJA நானூறு ரன்களை கடந்தது மட்டும் இல்லாம ரெண்டு சதங்களையும் அடிச்ச நிலையில அவரு தான் உண்மையான டெஸ்ட் கிங் அப்படின்னு ரசிகர்கள் புகழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. மான்செஸ்டர்ல நடைபெற்ற நாலாவது டெஸ்ட் போட்டியோட அஞ்சாவது மற்றும் கடைசி நாள் இந்திய அணி பெரும் நெருக்கடியில இருந்தாங்க. முதல் இன்னிங்ஸ்ல முன்னூத்தி பதினோரு ரன்கள் பின்தங்கி இருந்த இந்தியா ரெண்டாவது இன்னிங்ஸ்ல கேப்டன் subhman gill சதம் அடிச்சு ஆட்டம் இழந்ததுக்கு அப்புறம் இந்தியா இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரன்களுக்கு நாலு விக்கெட்ஸ் இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இங்கிலாந்துடைய முதல் இன்னிங்ஸ் ஸ்கோரை எட்டுறதுக்கே இன்னும் எண்பத்தி ஒன்பது ரன்கள் தேவைப்பட்ட நிலையில களமிறங்கினாரு ரவீந்திர JADEJA. தன்னோட முதல் பந்திலேயே ஜோ ரூட்டால கேட்ச் கண்டத்துல இருந்து தப்பிய JADEJA அதுக்கப்புறம் இங்கிலாந்து பந்து வீச்சாளர்களுக்கு சிம்ம சொப்பனமா விளங்கினாரு. வாஷிங்டன் சுந்தரோட இணைஞ்சு ஒரு அற்புதமான பார்ட்னர்ஷிப் அமைச்ச இவரு இந்திய அணியை சரிவுல இருந்து மீட்டெடுத்தாரு. இந்த ஜோடி இருநூறு ரன்களுக்கு மேல பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. ரவீந்திர JADEJA தன்னுடைய ஐந்தாவது டெஸ்ட் சதத்தை பதிவு பண்ணாரு. இந்த தொடர்ல மட்டும் இது இவருடைய ஐந்தாவது பிப்டி பிளஸ் ஸ்கோர். ரவீந்திர JADEJA மற்றும் சுந்தருடைய பொறுப்பான ஆட்டத்தால இந்திய அணி தன்னோட முன்னூத்தி பதினோரு ரன்கள் பின்னடைவை கடந்து ரன் குவிச்சாங்க. அதோட JADEJA சுந்தர் ஜோடி இந்த போட்டியை டிரா பண்ண முக்கிய காரணமா இருந்துச்சு. போட்டியை இந்தியா தோத்துடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில JADEJAவுடைய இந்த பொறுப்பான ஆட்டம் ரசிகர்களை வெகுவா கவர்ந்துச்சு. சமூக வலைதளமான எக்ஸ் பக்கத்துல ரசிகர்கள் JADEJAவை கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. கடந்த ஆறு வருஷங்களா இந்திய டெஸ்ட் cricket ல மிகப்பெரிய மேட்ச் வின்னர் JADEJA தான், JADEJA தான் இந்திய டெஸ்ட் cricket டோட உண்மையான கிங் அப்படிலாம் பதிவிட்டு இருக்காங்க. கில், kl rahul, Pant இவங்களெல்லாம் விட்டுருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தொடர்ல ரவீந்திர JADEJAவுடைய தாக்கம் ரொம்ப பெருசு. ஒவ்வொரு போட்டியிலையும் ஒரு பேட்ஸ்மேனை மாதிரி சரிவுல இருந்து அணியை மீட்டு எடுக்கிறாரு அப்படின்லாம் ரசிகர்கள் குறிப்பிட்டு வராங்க. இந்த தொடர்ல JADEJA அடிச்ச அஞ்சு அரை சதங்களை பட்டியலிட்ட ஒரு ரசிகர் அவருடைய தொடர்ச்சியான சிறப்பான ஆட்டத்தையும் பாராட்டியிருக்காரு. இந்த போட்டியின் போது ரவீந்திர JADEJA இங்கிலாந்து மண்ணுல ஆயிரம் டெஸ்ட் ரன்களை கடந்திருக்காரு. இதன் மூலமா ஒரு அந்நிய நாட்டுல ஆயிரம் டெஸ்ட் ரன்கள் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட விக்கெட்ஸ் வீழ்த்தின முதல் இந்திய வீரர் அப்படின்ற வரலாற்று சாதனை இவர் படைச்சிருக்காரு. உலக அளவுல இந்த சாதனையை செஞ்ச மூன்றாவது வீரர் JADEJA அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியோட ஒரு கட்டத்துல England captain Ben Stokes draw செய்ய முன்வந்த போது JADEJAவும் சுந்தரும் அவங்கள மறுத்து தொடர்ந்து பேட்டிங் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. இது அவங்களுடைய தன்னம்பிக்கையையும் அணியையும் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும் அப்படின்ற ஆர்வத்தையும் காட்டுவதாவே அமைஞ்சது. மொத்தத்துல ரவீந்திர JADEJAவுடைய இந்த சிறப்பான ஆட்டம் இந்திய அணியை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்து மீட்டது மட்டும் இல்லாம டெஸ்ட் cricket ல அவருடைய முக்கியத்துவத்தை திரும்பவும் ஒரு முறை நிரூபிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் JADEJAவை கூப்பிட்டு பேசின கேப்டன் ரோஹித் சர்மா அவருக்கு வாழ்த்துக்களை சொன்னதோட நீங்க இன்னும் கொஞ்ச நாள் இந்திய அணிக்காக கண்டிப்பா ஆடணும், உங்க சேவை இந்தியாவுக்கு தேவை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.